Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K questions பார்க்கலாம். சார்க் அமைப்பில் எட்டாவது உறுப்பு நாடாக இணைந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். உமறு புலவர் எழுதிய சீராபுராணம் எவரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது? ஆன்சர் வந்து முகமது நபி. ரயில் போக்குவரத்து, உள்நாட்டு விவகாரம், வெளிநாட்டு விவகாரம் போன்ற துறைகள் எவர் பொறுப்பில் ஒதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து கேபினெட் அமைச்சர்கள். பின் வருவனவற்றில் எது வைரம் பற்றிய தவறான வாக்கியம்? ஆன்சர் வந்து படிக வடிவமற்ற தன்மையுடையது, அமார்ஃபஸ். முகவுரை அரசியல் அமைப்பின் திறவுகோல், Preamble is the key to the constitution என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து எர்னஸ்ட் பர்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்தவை பார்த்தீங்கன்னா சிறப்பு சார்பு கொள்கை மற்றும் ஒளிமின் விளைவு. இம்பீரியம் என்ற லத்தீன் சொல்லினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிக்கம். பொறுத்துக பார்க்கலாம். இரு காரத்துவ அமிலம், ஆன்சர் வந்து ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர். ஈர் அமிலத்துவ காரம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சிஏஓஹெச் ட்வைஸ். முக்காரத்துவ அமிலம் பார்த்தீங்கன்னா ஹெச் த்ரீ பிஓ ஃபோர். மூன்று அமிலத்துவ காரம் பார்த்தீங்கன்னா ஏஎல்ஓஹெச் த்ரைஸ். பண்டைய காலத்தில் டேஷ் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஆன்சர் வந்து மைக்கா. கீழ்கண்டவற்றுள் எது துறைமுகம் அல்ல? ஆன்சர் வந்து பெங்களூர். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? ஆன்சர் வந்து மூன்று மட்டும் தவறானது. அதாவது எலக்ட்ரான்கள் உட்கருவை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன அப்படிங்கிறது தவறு. மத்திய மின்னணு பொருட்கள் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது பார்த்தீங்கன்னா பிலானி. மெக்னீசியம் தனிமத்தின் அணு எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு. பொருந்தாத இணையை காண்க. கொல்கத்தா கரும்பு. கீழ்கண்டவற்றில் எதில் ஊடுருவும் திறன் அதிகம்? ஆன்சர் வந்து காமா கதிர். பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ஆன்சர் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராமிய நாகரிகம். கீழ்கண்டவற்றில் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் கூற்றுகளில் எது தவறானது? ஆன்சர் வந்து மூணு மட்டும் தவறானது. இவர் நாட்டின் இரண்டாம் துணை குடியரசுத் தலைவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு கோள்களுக்கிடையே லட்சக்கணக்கான குறுங்கோள்கள் உள்ளன? ஆன்சர் வந்து செவ்வாய் மற்றும் வியாழன். பின் வருவனவற்றுள் எவை சரியாக பொருத்தப்படவில்லை? ஆன்சர் வந்து பாரமீசியம் பலபிளவு முறை. இந்தியாவில் உள்ள ஒரே மிதக்கும் பூங்கா எது? ஆன்சர் வந்து கெய்புல் லாம்ஜோ. மௌரியர் காலத்தின் மிக உயர்ந்த நீதிமன்றமான அரச மன்றத்தின் அமைவிடம் எது? ஆன்சர் வந்து பாடலிபுத்திரம். இந்தியாவில் எந்த மாநிலம் முதன் முதலாக மதிப்பு கூட்டு வரியை வாட்டை வந்து அறிமுகப்படுத்தியது பார்த்தீங்கன்னா ஹரியானா. கஜுரஹோ விஷ்ணு கோயிலை கட்டியவர் யார் பார்த்தீங்கன்னா யசோதவர்மன். களப்பிரர்கள் காலம் அல்லது இருண்ட காலம் என தமிழகத்தில் எதற்காக எவ்வா அவ்வாறு அழைக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா தெளிவான வரலாறு இல்லை. குழந்தைகளுக்கு எந்த நோய் புரதங்களின் குறைபாட்டால் ஏற்படுகிறது பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ். சரியானவற்றை தேர்க. பாண்டியர் நெடுஞ்செழியன்.
பின்வரும் கூற்றுகளில் காந்தி இர்வின் உடன்படிக்கையோடு தொடர்பு இல்லாதது எது? ஆன்சர் வந்து காங்கிரஸ் மூன்றாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டது. ஸ்ரேனிகர் என அழைக்கப்படுவது கீழ்கண்டவற்றில் எது பார்த்தீங்கன்னா வணிக குழுக்கள். பொறுத்துக பார்க்கலாம். தார் அப்படிங்கிறது இந்தியா, அட்டகாமா பார்த்தீங்கன்னா சிலி, சாக்கேல் வந்து ஆப்பிரிக்கா, கோஃபி வந்து சீனா. மௌரியர்கள் காலத்தில் நீதி அமைப்புகளுக்கு அடிப்படையாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய நூல் எது பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம். சுவாசித்தல் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? ஒன்று மற்றும் ரெண்டு சரியானது. அதாவது சுவாசித்தல் மூலமாக தாவரத்தினுடைய உலர் எடை வந்து குறைகிறது. சுவாசித்தலின் போது சர்க்கரை எளிமையாக்கும் இடை வேதிவினைகள் மற்றும் ஒளி சேர்க்கையின் போது சர்க்கரையை உருவாக்கும் உயிர் வேதிவினைகள் ஆகியவை பெரும்பாலும் ஒரே மாதிரியானவை. நெக்ஸ்ட்டு, கார்போஹைட்ரேட் செரிமானத்தில் கீழ்காணும் சர்க்கரை பொருட்கள் அவற்றின் எளிய வடிவங்களாக மாற்றப்படுகின்றன. அவற்றில் எது சரி, எவை சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் நாலு வந்து சரியானது. அதாவது starch, maltose plus isomaltose, sucrose, glucose plus fructose. தவறான கூற்றை கண்டறிக. மாலகைட் என்பது அர்ஜென்டைட் ஓர் ஆக்சைடு. பொருந்தாதது எது பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபெரான்கள் பாக்டீரியா எதிர்ப்பொருள். தமிழகத்தில் ஸ்டெம் செல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது பார்த்தீங்கன்னா வேலூர். பொறுத்துக பார்க்கலாம். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய சிறுபான்மையினர் ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஆட்சி மொழி எது? ஆன்சர் வந்து பி மற்றும் சி இரண்டும். இந்தியாவில் எல்பிஜி மாதிரி பொருளாதாரத்தை பரிந்துரைத்த பொருளாதார நிபுணர் பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். மக்களவை சட்டப்பேரவைகளில் எஸ்சி எஸ்டி இட ஒதுக்கீடு மற்றும் ஆங்கிலோ இந்தியருக்கான பிரதிநிதித்துவம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பத்து வரை மேலும் பத்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க காரணமான சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். தனிநபர் சத்தியாகிரகம் தொடர்பான கூற்றுகளில் தவறானது எது பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய தோல்வியை இவ்வியக்கம் தொடங்கப்பட உடனடி காரணம். வைரத்தினுடைய ஒளிவிலகல் எண் ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு. ஒளியின் திசை வேகத்தை பொறுத்து இச்சொடரினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா நாலு சரியானது. அதாவது ஒளியானது காற்றை விட வைரத்தில் குறைந்த திசை வேகத்தில் செல்கிறது. காற்று மற்றும் வைரம் இரண்டிலும் ஒளியின் திசை வேகம் சமம். சரியாக பொருந்தாததை தேர்க. மஞ்சு பாசினி அதாவது ஒத்துழையாமை இயக்கம் கீழ்கண்டவற்றில் எது இரண்டாவது நகரமயமாக்கல் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பின் வேத காலம். பொறுத்துக பார்க்கலாம். மகாநதி ஆன்சர் வந்து அமர்கண்டாக். பெரியார் மலை ஆன்சர் வந்து கார்டமன் மலை. கோதாவரி பார்த்தீங்கன்னா நாசிக் குன்றுகள். கிருஷ்ணா வந்து மகாபலீஸ்வரர் மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட சுதந்திரத்தின் ஓசை என்ற காங்கிரஸ் ஒலிபெருக்கி நிலையத்தில் பணியாற்றிய முதன்மையான நபர் வந்து ஏ கமா பி இருவரும். இந்தியாவில் சுட்டிக்காட்டும் திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து துவக்கப்பட்டது? ஆன்சர் வந்து எட்டாவது. கூற்றுகளை ஆராய்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரழிவிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட அயல்நாட்டு பணி பயணிகளை தாய்லாந்தின் மேக்காவ் கடற்கரையில் பாதுகாத்த இளம்பெண் டேலி ஸ்மித் ஆவார். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதிமூணாம் நாள் உலக பேரிடர் குறைப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. டிஆர்ஆர் என்பது டயாஸ்டர் ரிஸ்க் ரிஸ்க் ரிடக்ஷன். வேறுபட்டதை தேர்க பார்க்கலாம். அர்சா மகாவீரர் பிறந்த இடம் எது பார்த்தீங்கன்னா குந்தா. வியாபம் ஊழல் கீழ்கண்ட எந்த மாநிலத்தோடு சம்பந்தப்பட்டது? மத்திய பிரதேசம். முதல் புத்த மாநாடு நடைபெற்ற இடம் ராஜகிருகம். ஆளுநரால் நியமிக்கப்படாதவர்கள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. கருவுற்ற தாயிடமிருந்து குழந்தைக்கு ஹெச்ஐவி பரவுவதை சட்டப்படியாக தடை செய்துள்ள உலகின் முதல் நாடு பார்த்தீங்கன்னா கியூபா. கொசுக்களின் லார்வாக்களை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் உயிரிகள் வந்து கம்பூசியா மற்றும் லெஃபிசீடர் மீன்கள். கூற்றுகளை ஆராய்க. கண்ணாடி வீடு விளைவு உண்டாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பது சி ஓ டூ. புவியின் உள் அடுக்கில் குழம்பு நிலையில் காணப்படுவது வெளிக்கருவம். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிக காற்றாலைகள் உள்ளன. அடிப்பகுதியை வெட்டிய பிறகு வளரும் முறைக்கு ரேட்டான் என்று பெயர். இது கரும்பு பயிரிடலில் சரி செய்யப்படுகிறது. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட்டு வாங்காலா மற்றும் நூறு மேல திருவிழா எனப்படும் அறுவடை திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் பார்த்தீங்கன்னா மேகாலயா. தமிழகத்தின் அம்மா உணவகங்கள் திட்டத்தை போன்று அன்னபூர்ணா ராசோய் திட்டம் என்ற பெயரில் குறைந்த விலை உணவகங்கள் உருவாக்கப்பட்டுள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். சர்வதேச சுற்றுலா சந்தை ரெண்டாயிரத்தி பதினாறு எனப்படும் நிகழ்வு நடத்தப்பட்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா மணிப்பூர். சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழித்தல் தினம் வந்து நவம்பர் இருபத்தி ஐந்து. இந்தியாவின் முதல் அஞ்சல் விலை எங்கு வெளியிடப்பட்டது? ஆன்சர் வந்து கராச்சி. இந்திய அரசியல் அமைப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. உலகின் மிகவும் நீளமான அதிநவீன பாதுகாப்பான குவாண்டம் தகவல் தொடர்பு பிணைப்பை துவங்கியுள்ள நாடு பார்த்தீங்கன்னா சீனா. இந்தியாவின் முதல் மின் சட்டமன்ற தொகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள பாலம்பூர் சட்டமன்ற தொகுதி அமைந்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் வந்து இமாச்சல் பிரதேசம். ஐநா அமைப்பினுடைய சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தினால் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ள தகவல் சமுதாய அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்தியா பெற்றுள்ள இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு. ஆசியாவினுடைய இதய மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெறவிருக்கும் இந்திய நகரம் எது? ஆன்சர் வந்து அமிர்தசரஸ். ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி அமைப்பில் இந்தியாவில் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள அந்தஸ்து என்ன? ஆன்சர் வந்து இணை உறுப்பினர். பத்திரிகை சுதந்திரத்துக்கான சர்வதேச விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்தியர் பார்த்தீங்கன்னா மாலினி சுப்பிரமணியம். உலகின் முதல் பாலிவுட் சினிமா பூங்கா அமைக்கப்பட்டுள்ள இடம் வந்து துபாய். முதலாவது உலக சமஸ்கிருத விருது பெற்றுள்ள மகாசக்ரி சிரிந்தோன் எந்த நாட்டின் அரச குலத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து தாய்லாந்து. சமீபத்தில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட அக்னி ஒன்று பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்கவல்ல அதிகபட்ச தூரம் பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர். நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இரவில் பயணிக்கும் வாகனங்களில் தானாக விளக்கை சரி செய்து கொள்ளும் வசதியை அனைத்து நான்கு சக்கர வாகனங்களுக்கும் கட்டாயமாக்கியுள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா ஹரியானா. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் திறந்து வைக்கப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான அதிவேக எக்ஸ்பிரஸ் வே வந்து பார்த்திங்கன்னா ஆக்ரா ஆக்ரா லக்னோ. பிரதமர் மோடி அவர்களின் முன்னெடுப்பால் உருவான சர்வதேச சூரிய மின்சக்தி கூட்டமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா குருகிராம். உலக மீனவர் தினம் வந்து நவம்பர் இருபத்தி ஒன்று. சீனாவினுடைய புஜோ நகரில் நடைபெற்ற சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள இந்திய வீராங்கனை பார்த்திங்கன்னா பி வி சிந்து. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.